நம்ம சக்ரா மெடிடேஷன் எல்லாம் பார்த்தோம். எல்லா சக்கராவும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், எதை எதை நிர்வகிக்குதுன்னு பார்த்தோம். அந்த எமோஷன்ஸாக பேசிக் பஞ்சபூதங்கள் கூட ரிலேட் ஆகிருக்க சக்ராஸ் எல்லாம் பார்க்குறப்போ நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதில் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா எப்படி காக்னேட்டிவாக சரி பண்ணிக்கணுன்றதுக்கு அதெல்லாம் நம்ம ஒரு பேட்டர்னில் இருக்கிறதுனால அப்படி இருக்குன்றது புரியுது. அப்போது சிக்ஸ்த்து சக்கரா கிட்ட வரும்போது நம்ம அந்த பேட்டர்ன்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம், அந்த பேட்டர்ன்ஸை உடைக்க போகிறோம், அப்புறம் பேட்டர்ன்ஸை ரீக்ரியேட் பண்ண போகிறோம். இல்லை பேட்டர்ன்ஸே இல்லாமல் நம்ம முற்றறிவு கூட கனெக்ட் ஆகிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறப்போ நமக்கு அந்த கீழே இருக்க சக்கரெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அது இல்லாமல் வெறுமனே சரியாக ஆரம்பிக்கணுன்றதை வேறு வேறு வழிகள் பார்த்தோம். அதெல்லாம் வந்து தற்காலிகமாக இல்லை மறுபடியும் பிளாக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற முயற்சிகள். அதுக்கு பதில் நம்ம அந்த பேட்டர்ன்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அந்த பேட்டர்ன்ஸ்லேருந்து ரிஃப்ளெக்ஸ்லேருந்து நம்மளை விடுவிச்சுக்கிட்டு அந்த ப்ரெசண்ட்டில் அந்த சுச்சுவேஷனில் அந்த விஷயத்தை அணுகி தேவையான மாற்றம் செய்து நம்ம பிஹேவியரை வெளிப்படுத்துறது மூலிமா நம்ம காஸ் அண்ட் எஃபெக்டில் நமக்கு விரும்பும் விளைவை பெற முடியும். இது வந்து ஆக்ஞா சக்கரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அது மூலிமா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் இடத்துக்கு போக முடியும். அப்சர்வராக இங்கே இருக்கிறோம், அதனால பேட்டர்ன்ஸ் தெரியுது. அப்சர்வராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற பேட்டர்ன்ஸ் எல்லாம் எப்படி கட் பண்ணிவிட்டு வேறு மாதிரி கனெக்ட் ஆகலாம், இல்லைன்னா புதுசாக அந்த பேட்டர்ன்ஸே இல்லாமல் இருக்கிறதுக்கு ரெடி ஆகலான்றதுக்கான முயற்சியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம பிரெயினுக்கு மிரர் மேக்ஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம இதை சால்வ்டு அன்சால்வ்டு இருக்குது. இது எந்த முன் தயாரிப்பும் இல்லை, நமக்கு ஏற்கனவே பாஸ்டில் தெரிஞ்ச டிவிஷன் சிம்பிள் இருக்குது. மல்டிப்ளை சிம்பிள் ஆக்குனா அதை தலைகீழாக போடுறோம். அதுக்கப்புறம் அதை மல்டிப்ளை பண்ணுறோம். அந்த மல்டிப்ளை பண்ணி தேர்ட்டி ஃபைவ் டிவைடட் பை டூன்னா அதை டிவைட் பண்ணுறோம். டிவிஷன் தெரியும், மல்டிப்ளிகேஷன் தெரியும், எல்லாமே தெரியும். இங்கே பார்த்து இங்கே போடுறோன்ற மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்ம பேட்டர்ன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அடுத்தது அப்சர்வர் எஃபெக்ட்டுக்கு ஒரு சம்மை பார்க்கலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதனோட ஹார்ட்னஸ்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்சர்வர் எஃபெக்டில் நம்ம பார்க்க போகிறோம், ஒரு சம்மை பார்க்க போகிறோம். அந்த சம்மு இருக்கிற டேட்டாவை எடுத்து ஃபில் பண்ண போகிறோம். ஃபார்முலாவில் ஃபில் பண்ண போகிறோம் அந்த டேட்டாவை. அதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன் நமக்கு தெரிஞ்சது, ப்ளஸ் மைனஸ் மல்டிப்ளை டிவிஷன், அதை பண்ணுறது மூலமாக ஆன்சர் வர்றதை பார்க்க போகிறோம். இதுதான் ஃபார்முலா தான் நேச்சுரல் லாஸ்ன்னு பார்த்தா இதுதான் ப்ராப்ளம்னா இதுதான் சொல்யூஷன். நேச்சுரல் லாவை அப்ளை பண்ணி பழக்கமாயிடுச்சுன்னா நமக்கு ப்ராப்ளத்தை பார்த்த உடனே நேச்சுரல் லாஸ் தான் ஞாபகம் வரணும்.
சொல்யூஷன் தானாக வந்துடும். நமக்கு ப்ராப்ளத்தை பார்த்த உடனே எனக்கு தெரியுமா தெரியாதா, இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேனா போட்டிருலையா, இது எந்த லெசன்லேருந்து வருது, அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நமக்கு காக்னேட்டிவாக நம்ம ட்ரை பண்ணி லாஜிக்கல் பிரெயினில் ட்ரை ட்ரை பண்ணி பழக்கமாச்சுன்னா நம்ம பிரெயினுக்கு பழக்கமாகறப்போ நம்ம பிரெயின் அமிக்தலாவிலேருந்து ஃப்ரண்டல் லோபுக்கு வர ஆரம்பிக்கும், அங்கே சிந்திக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சிந்திச்சு பழகிச்சுன்னா இங்கே இருக்கிற படிக்கிறத டுவெண்ட்டி இயர்ஸாக படிச்சுட்டு வந்திருக்கோன்னா அந்த விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த எமோஷ்னல் விஷயங்களை அப்ளை பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம், சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். இங்கே படிப்பு படிப்பு எதுக்கு படிக்கிறது, படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம், அதெல்லாம் நிறைய கேட்பாங்க. அந்த படிக்கிறதுன்றது எதுவுமே கிடையாது. நேச்சுரல் லாஸை பற்றி தான் நம்ம படிக்கிறோம், வேறு எதை பற்றியும் எந்த படிப்பும் கிடையாது. நேச்சுரல் லாஸ் அப்ளை பண்ணுறப்போ ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் எப்படி வந்தது, அதை நம்ம எப்படி பயன்படுத்திகிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையை எப்படி சிம்ப்ளிஃபை ஆகிருக்கு ஒவ்வொரு சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் ன்றது நமக்கு தெரியும். நம்ம ஹெல்த்தில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியும் சயின்ஸ்னால். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சயின்ஸுன்றது வேறு ஏதோ நினைக்கக்கூடாது. சயின்ஸுன்றது நேச்சுரல் லாஸ் தான். அதை நம்ம அப்ளை பண்ணி நம்ம ப்ராப்ளம் சால்விங்க்கு எப்படி யூஸ் பண்ணணுன்றது தான் டுவெண்ட்டி இயர்ஸாக படிச்சுட்டு வரோம். நான் படிச்சுட்டு வர்றது வேறு வேஸ்ட்டுன்றது இல்லை, அதை ரொம்ப தனியாக வச்சுட்டு அது சிறப்புன்னு சொல்லிட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. அது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது. நம்ம எமோஷ்னல் பார்ட்டு, காக்னேட்டிவ் பார்ட்டு இருக்கிறது அதை வச்சு சரி பண்ணிக்கிறதுக்காக தான். எமோஷன்ஸ் ஃபீல் பண்ணுறது நல்லது. அந்த எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி ஒரு த்ரெட்டனை ஃபீல் பண்ணுறது நல்லது. அதை கண்டுபிடிச்சிட்டு சொல்யூஷனுக்கு இங்கே வரணும். இது நம்ம புரிஞ்சுக்கிறப்போ நம்ம எல்லாமே ஏட்டிச்சுருக்கை கறிக்கு உதவுன்றது நமக்கு புரிஞ்சிடும். எல்லா விஷயமும் நம்மளோட சரி பண்ணிக்கிறதுக்கு, ஹீல் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம சூப்பராக வெளியில் வர்றதுக்கு, ஒருத்தரை ஒருத்தர் என்ரிச் பண்ணி நம்ம வாழ்க்கையை வளமாக்கிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தை இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே கொடுத்துருக்குற விஷயத்தை இங்கே எடுத்து குவான்டிட்டேட்டிவான விஷயத்தை போட்டிருக்கோம். இங்கே ஃபார்முலா போட்டிருக்கோம். ஒரே ஃபார்முலான்றதெல்லாம் நான் சிம்பிளிஃபிகேஷன் இங்கேயே போட்டுட்டேன். கொஞ்சம் ரெண்டு மூணு ஃபார்முலா இருந்ததுன்னா அதுக்கு நேராக நம்ம இங்கே போட்டுட்டு சால்வ் பண்ணலாம், ஆன்சர் கிடச்சிருது. அதாவது இந்த நே இந்த ஃபார்முலா தெரியணும். அந்த ஃபார்முலாவில் எவ்வளோ விஷயம் இங்கே டைரெக்டாக கொடுத்துருக்காங்க, இன்டைரக்டாக எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிறப்ப போகும். இங்கே டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலா தெரிகிறதுனால இந்த அப்ளை பண்ணுறோம். இந்த அப்ளை பண்ணுறதுனால நமக்கு ஆன்சர் கிடைக்குது. நம்ம வந்து இது இந்த சம்மு ஏற்கனவே வந்திருக்கா, இந்த சம்மு போட்டிருக்கோமா, இந்த சம்மு வந்து அந்த புக்கில் இருக்கா, இந்த புக்கு இருக்கா, எக்ஸாம்பிளில் இருக்கா, எக்ஸசைஸில் இருக்கா, மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா சொல்லி கொடுக்கலையா, இந்த பயங்களுக்கெல்லாம் அமிக்தலா போகிறத விட்டுட்டு நம்ம ஃப்ரண்டல் லோபுக்கு கூட்டிகிட்டு வரோம். அங்கே இருக்கிற ஒரு ஃபார்முலா, இந்த லெசனுன்னா ஒரு த்ரீ ஃபார்முலாஸ் இருக்குது, செவன் ஃபார்முலாஸ் இருக்குன்னா அந்த ஃபார்முலாஸ் கூட இந்த விஷயம் எங்கே கோரிலேட் ஆகுதுன்னு பார்த்த உடனே நம்ம பிரெயினுக்கு ப்ராக்டிஸ் பண்ண உடனே தெரிஞ்சிடும். பயப்படக்கூடாது, யோசிக்க தெரியணுன்றதை கூட்டிகிட்டு வரப்பே அந்த பயப்படாமல் இருக்கிறப்ப தான் மெமரி இருக்கும். மெமரி இருந்தால் தான் நம்ம யோசிக்க முடியும். காக்னேட்டிவாக யோசிக்க முடிஞ்சால் தான் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்கும். பல ப்ராப்ளங்களுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்ச பிறகு ஒரு நாலேஜ், ஒரு டொமைனோட நாலேஜ், இது பேட்டர்ன் கண்டுபிடிக்கிறது, அப்புறம் ஒரு பேட்டர்ன்லேருந்து இன்னொரு பேட்டர்னுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது, கிராஸ் டொமைன் நாலேஜ். அப்போ இந்த மாதிரியே வந்து மேக்ஸில் போட ட்ரை பண்ணுறது, மேக்ஸில் இருக்க நாலேஜ் எடுத்துகிட்டு வந்து இதில் யூஸ் பண்ணுறது, அப்புறம் கெமிஸ்ட்ரியில் இருக்க நாலேஜ் எடுத்துகிட்டு வந்து வேறு விஷயத்தில் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி கிராஸ் டொமைனுக்கு ரியல் லைஃப்பில் கம்யூனிகேஷன் பற்றி இருக்கிற விஷயங்களுக்கு, பீப்புள் ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கெமிஸ்ட்ரியில் இருக்கிற விஷயங்களை யூஸ் பண்ணுறதுன்ற மாதிரி கிராஸ் டொமைன் தாண்டி நாலேஜை யூஸ் பண்ணுற இடத்துக்கு போவோம். அப்போ பேட்டர்ன் பிரேக் ஆனால் தான் நம்ம போவோம். பேட்டர்ன் பிரேக் ஆனோன்னா அதை விட அதிகமான ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். அந்த விஷயங்க கனெக்ட் ஆகிறப்போ நம்ம முற்றறிவுக்கு போகிற விஷயம் ஏற்படும். இதெல்லாம் வச்சு நம்ம நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிற இடத்துக்கு வருவோம். நம்ம சக்கரா சூப்பராக இருக்கும். நம்ம சக்கரா சூப்பராக ஹீல் ஆகி அலைன் ஆகிருக்கப்போ நம்மளோட முற்றறிவு நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம உடல் வழியாக செயல்பட ஆரம்பிக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள்லாம் எவ்வளோ படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறப்ப வேணால் இந்த மாதிரி பேசிக்ஸாக சொல்லிக் கொடுக்குறப்போ நம்ம இது எவ்வளோ யூஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிட்டு சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ சொல்லிக் கொடுக்குறப்ப பெரியவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். உங்களோட இயற்கை விதிகளை மட்டும் லைட்டாக ஞாபகப்படுத்திக்கிறது மூலமாக ப்ராப்ளத்துலேருந்து சொல்யூஷனுக்கு வரலாம். ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியது அவசியம் இல்லை. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது கொஸ்டின் மேலே எல்லா எனர்ஜியும் நம்ம திணிக்கிறது, ப்ராப்ளத்து மேலேயே திணிக்கிறது. அதனால தான் நம்மளால் சொல்யூஷனை நோக்கி மூவ் ஆக முடியல. நம்மளோட எனர்ஜியை ஏழு சக்கரத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இயற்கை விதிகள் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளால் சொல்யூஷனுக்கு போக முடியும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எனர்ஜியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்ட பிறகு அதுக்கு பேர் எனர்ஜி, அதுக்கு நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கும் புரியும் நம்புகிறேன். நன்றி.